New Year's Eve ஒட்டி நம்ம சென்டர் சிட்டி ஃபிலடெல்ஃபியா போயிட்டு வந்த vlog பார்க்குறோம். இதோ நம்ம ஜெஃபர்சன் ஸ்டேஷன் ரீச் ஆகிட்டோம், செப்டா யூஸ் பண்ணி, செப்டா ட்ரெயின் மூலமாக. வீக்கெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ஒரு அடல்ட்டோட ஒரு சைல்டு வந்து அலோடு, ஃப்ரீ டிக்கெட் மாதிரி. இதோ நமக்கு road map, rail road map எல்லாமே இருக்குது. அந்த பக்கம் போனோன்னா கன்வென்ஷன் சென்டர் இருக்குது. 10 இயர்ஸ் பேக் அங்கே தான் சுடோக்கு நிறைய ஈவெண்ட்ஸ் நடக்கும் ஆஃபன் அங்கேயே சிட்டியில் இருக்கவங்களுக்கு. இப்போ நம்ம ரெடிங் டெர்மினல் மார்க்கெட் போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா பேக்கரி, சீட்ரி ஸ்டேஷன், அப்புறமா க்ரோசரி ஐட்டம்ஸ், ட்ரிங்க்ஸ் ஸ்டேஷன், அந்த மாதிரி நிறையா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும், கிடைக்கும். மார்னிங் ஹவர்ஸில் க்ரோசரி செக்ஷன் ஓப்பனாக இருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி லைவ் லாப்ஸ்டர் இந்த ஐட்டம்ஸ்லாம் கூட விற்கிறாங்க. நமக்கு உட்காந்து சாப்பிட்ற மாதிரி கூட ஒரு ஸ்பாட்ஸ் கிடச்சிது. இதோ அங்கே centre city tree, Christmas tree இன்னும் இருக்குது அங்கே. இது நம்ம city of brotherly love park.
சிட்டி ஆஃப் பிரதர்லி love வந்துட்டு லவ் அந்த ஸ்ட்ரக்சர்ல வந்து எடுத்து வந்துட்டோம் சென்டர் சிட்டில.
இங்கே புதுசாக சேர்ஸ் எல்லாம் ஸ்டேஷன் பண்ணியிருக்காங்க. முன்னாடி அந்த மாதிரி கிடையாது. ப்ளஸ் ஒரு டேபிள் டென்னிஸ் எல்லாம் மேட் இன் ஜெர்மனின்னு சொல்லிட்டு வழியில் பார்த்தோம். இது நம்ம ஒன் காம்கேஸ்ட் சென்டருக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பியர் டெக்னாலஜி சென்டரில் ஷ்ரெக்கோட ஹாலிடே ஷோ ஒன்று ஓடிட்டுருக்கு. ஆஸ் யூஷுவல் ஹாலிடேக்காக ரொம்ப ஸ்பெஷல் டெக்கரேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க, டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸில் welcome பண்ணி.
அதுக்கப்புறம் திரும்ப வேற என்னமோ பண்றாங்க.
இந்த ஸ்பெசிஃபிக் ஷோ வந்து Jan 3 வரைக்கும், அப்புறம் திரும்பவும் மாற்றுவாங்க. இது நம்ம காம்கேஸ்ட் சென்டர் பில்டிங்கில். நீங்கள் எத்தனை பேர் போயிருக்கீங்க சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.